ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
குழந்தையே, யார் யாருக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எனக்காக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? இந்த தாயானவள் உன்னைத்தானே தேடி வந்து என் குழந்தையாக நினைத்து உன்னோடு பேச நினைக்கின்றேன். என் குழந்தையே, எனக்காக நீ ஒரு ஐந்து நிமிடத்தை ஒதுக்கிவிட மாட்டாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலைக்கு நல்ல மருந்தை கொண்டு வந்திருக்கின்றேன். கஷ்டங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து இனியும் கஷ்டங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும் இனி இந்த வாழ்க்கையில் இவை எல்லாம் நடக்காது என்கின்ற மனநிலையை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியே நடந்தாலும் அதிலிருந்து எல்லாம் நம்மால் மீண்டு வர முடியும், இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தெளிவை என் பிள்ளை நீ பெற்றுவிடப் போகின்றாய். என் தங்கமே, கஷ்டத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள், சந்தோஷத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இரண்டு பேரையுமே ஒன்றாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவர்களுக்கான தேவைகளை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நடித்து கொள்கின்றார்கள். என் பிள்ளை, நீயும் யாருக்குமே தண்டனை கொடுக்க மனம் இல்லாமல், யாரையும் கடுஞ்சொற்களால் திட்டுவதற்கும் மனம் இல்லாமல், அப்படியே இவர்களால் தான் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களோடு அதிகப்படியாக பேசுவதற்கும் விரும்புவது கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் தலையிடும் பொழுது அது முடிந்துவிட்ட பிறகு மீண்டும் இந்த பிரச்சனையை தலையில் தூக்கி வைப்பதாகவே நமக்கு தோன்றுகிறது. நாம் ஒரு கஷ்டத்தில் ஆழ்ந்து நிற்கும் பொழுது நமக்கு ஆறுதலை கூட சொல்வதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசியே நம் மனதை புண்ணாக்காமல் இருந்தால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அதனால் என்னவோ பலரிடம் இருந்து நீ விலகி இருக்கத்தான் ஆசைப்படுகின்றாய். வந்தால் பேசிக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். நாமாக தேடி சென்று யாரிடத்திலும் எந்த உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் தெளிவான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கிறாய். நீ எப்பொழுதும் இந்த மனநிலையோடு இருந்து விடுவாய் ஆனால் நிச்சயமாக பிரச்சனைகள் உன்னை தேடி வருவது சற்று குறைந்துவிடும். அவர்களிடம் எல்லாம் நாம் என்ன செய்தாலும் அது நடக்கப் போவதில்லை. நம் வார்த்தைகள் எதுவும் இவர்கள் மனதை காயப்படுத்துவது கிடையாது. என் பிள்ளையை மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தால் அது அவர்களை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பது தனக்கு நடக்கும் வரை யாருக்கும் புரிவது கிடையாது.
இப்பொழுதெல்லாம் அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன்கள் அவரவர்களுக்கு உடனடியாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அதனால் என் பிள்ளையே, யார் என்ன கஷ்டங்களை அனுபவித்தாலும், யார் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும், இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்கள் சற்று சிந்திக்கத்தானே வேண்டும். நாம் யாருக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றோம், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் அவர்கள் சற்று உணர வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையே, நீ எதற்காகவும் முதலில் யாருடைய சூழ்நிலைக்காகவும் வருத்தப்படுவதை நிறுத்திவிடு. அவர்கள் செய்கிறார்கள், அது அவர்களின் குணங்கள். அதை நீ ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடைய குணமாக மாறிவிடும். அவர்கள் முன்னிலையில் இதையெல்லாம் என்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்கின்ற தைரியமான மனநிலையை நீ வெளிப்படுத்த வேண்டும். தைரியம் என்றால் என்ன? ஒருவரை எதிர்த்து நிற்பது இல்லை. எனக்கு என்ன வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும் என்று நிற்பதுதானே. என் பிள்ளையே, நீ அப்படிதான் நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் அவர்களை யோசிக்க செய்ய வேண்டும். நாம் நம்முடைய வேலையெல்லாம் கெடுத்துக்கொண்டு அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சிகள் செய்கின்றோம். ஆனால் அது எதுவுமே பலனில்லாத போது அவர்களின் அன்றாட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். இனி இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் தேங்கி நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், இதை தாண்டி செல்ல என்னால் முடியும் என்ற பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பட்டதெல்லாம் போதும், கெட்டதெல்லாம் போதும் என்று நீ நல்லதொரு மனநிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றாய். ஏன் தெரியுமா? சேராதவர்களோடு சேர்ந்து அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்து வாழ்க்கையில் யாரோடும் எந்த விதமான சூழ்நிலையிலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாய். தேவையில்லாதவர்களோடு பழக்கத்தை வைத்து கொண்டதனால் அவர்களுக்கு ஒரு சூழ்நிலை வரும்பொழுது உன்னை அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் நல்லவர்களாக அந்த இடத்தில் மாறிக்கொண்டார்கள். எல்லோருமே தன்னுடைய அருகில் இன்னொருவரை சேர்த்து கொள்வதற்கு காரணம், பிரச்சனைகள் என்று ஒன்று வந்தால் அவர்களை முன்னே நிறுத்திவிட்டு இவர்கள் பின்னே சென்று ஒளிந்து கொள்வதற்காக தான் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் இது போன்ற மனிதர்களிடத்தில் எந்த விஷயத்திற்காகவும் ஏமாந்துவிடக் கூடாது என்ற தெளிவையும் நீ சரியாக பெற்று கொண்டாயானால் வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உனக்கான தெளிவுகள் எல்லாம் கிடைத்துவிடும். இனிமேல் எந்த விதமான கஷ்டத்திலும் நாம் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு மற்றவர்களுக்கு எந்த தீங்கினையும் செய்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை நீ மன உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உன்னுடைய இந்த உறுதி உன்னுடைய இந்த வாழ்க்கையை இன்னமும் அழகாக்கும். நீ இன்னும் நல்லதொரு நிலையை அடைந்து விடுவாய். இத்தனை நாட்களும் எதற்காக நமக்கு இந்த கஷ்டம் வந்தது என்கின்ற உணர்வை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, இன்னும் உன்னை சுற்றி சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? ஒருவரை பற்றிய கதைகளை உன்னிடத்தில் கூறிவிட்டு அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன சொல்கிறாய் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு அவர்களிடம் சென்று நீதான் சொன்னாய் என்று சொல்லிவிடுவது. இதையே அவர்கள் தங்களினுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மற்றவர்கள் முன்னிலையில் உன் பெயரை கெடுப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். தன்னை விட யாரும் மற்றவர்களிடம் நல்ல பெயரை பெற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு சுயநல உணர்வும் தான் இந்த மனிதர்களுக்கு உன்னை யாரேனும் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அவர்களுக்கு அப்பொழுதிலிருந்து ஆரம்பித்துவிடும் எப்படியேனும் இவர்கள் பெயரை கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம். என் பிள்ளையே, சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகம், சகுனிகள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இங்கே போட்டி போட்டு கொண்டு முன்னேறுவது மிகவும் கடினம்தான். இப்படி எந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்பது ஒரு வகையில் நியாயம்தான். ஆனால் இவர்கள் எல்லோரையுமே வென்று காட்ட வேண்டிய அனைத்து தகுதிகளும் அனைத்து திறமைகளும் உனக்கு இருக்கிறது என்பதும் நிரந்தரமான உண்மை. யாருடைய வார்த்தைகளை கண்டும் பயப்படாமல், யாருடைய வார்த்தைகளுக்கும் பயந்து விடாமல் என் பிள்ளையே, உனக்கானதை அடைவதற்கு நீ உன்னால் ஆன முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. என்றேனும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிடும். அன்று உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என் பிள்ளையே, அன்று கூட அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை, நீ அந்த அளவிற்கு அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பிள்ளை இல்லை அல்லவா? அன்றும் கூட அவர்களுக்கு நல்லதை தான் செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். என் தங்கமே, இந்த எண்ணத்திற்கு, உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைய போகிறாய். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னுடன் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். உனக்கு இந்த வராகியானவள் இன்று தருவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, இது சத்திய வாக்காகவும் தெய்வ வாக்காகவும் நீ எடுத்துக்கொண்டு இனி எல்லாமே உனக்கு நல்லது மட்டுமே உன்னை சுற்றி நடக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய அன்றாட செயல்களை சரியாக செய்து வா. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரத்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.